கூட்டணியில நீங்க என்ன நினைக்கிறீங்க நாகேந்திர நாங்கள் வந்து இருபத்தி நாலுமிகு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நாட்டின் பாதுகாப்பிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இந்தியா ஒரு சிறந்த வல்லரசு நாடாக ஆவதற்கும் அவர் பிரைம் மினிஸ்டரா வரணுங்கிற ஒரே நோக்கத்தோட நாங்க அன்கண்டிஷனலா அவர்களுக்கு ஆதரவு அளித்தோம் வேண்டியது இன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் பதிலளித்தால் எங்களுக்கும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன் நான் வந்து இதுவரைக்கும் சந்திக்கிற வாய்ப்புகள் கேட்கல நீங்க இங்கே வந்தப்ப கேட்டீங்க நான் அப்படி சந்திக்கணும்னு நினைச்சா நான் டெல்லியில அவங்கள்ட்ட

வந்து முதல்வரோட வெளிநாடு சுற்றுப்பயணத்தை பொறுத்திருந்து பார்ப்போம் அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பது அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒன்று இணை ஒரே ஒரே கட்சியானது கிடையாது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து ஏழெட்டு ஆண்டுகளாக நாங்கள் யாரையெல்லாம் எதிர்த்து போராடுகிறோம் என்று போராடி வந்தோம் என்பது உங்களுக்கு தெரியும் அதனால அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் திரள வேண்டும் என்பது எங்களது நிலைப்பாடு அதை பொறுத்திருந்து பார்ப்போம் எங்களுடைய நிலைப்பாடு டிசம்பர் மாதத்தில் இதை பற்றியெல்லாம் நாங்கள் பேசுவோம் தெரியவில்லை திரு அண்ணாமலை அவர்கள் சிறந்த ஒரு அரசியல் தலைவராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக பணியாற்றியவர் எனது நல்ல நண்பர் அவர் அது தான் பேசுறவங்கள்ட்டதான் என்ன போய் கேட்டாங்க நான் வந்து நான் வந்து இண்டிபெண்டா பேச முடியும் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற இயக்கம் ஆனால் அவர் வந்து ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் அதனால அவருக்குன்னு சில அதுதான் உண்மை அதான் சொன்னாரேன் எனது சொ சொந்த கருத்துங்கிறத தாண்டி கட்சியின் கருத்துக்கு நான் கட்டுப்படுவேன் சொல்லுவேன் அதனால அவர் பேசுறது மாறி மாறி பேசுகிறேன்னு நீங்கள் எனக்கு எடுத்துக்கணும்னா அது உங்களுடைய விருப்பம் நான் அப்படி பார்க்கல அவர் ஒரு தொண்டராக ஒரு கட்சியின் மாநில தலைவராக இருந்தப்ப அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு இன்றைக்கு மேலிடம் சொல்வதற்கேற்ப அவர் தொண்டராக அதை ஏற்றுக்கொண்டு அதில் வழி அது வழி சொல்றாரு தன்னை பதவியில முக்கியமான பதவியை அமரவித்தவர்கள் உயர்ந்தவர்கள் என்று யார் உணர்ந்தாலும் சரிதான் எனக்கு தெரியல ஆனா சிவகங்கை எம்பி திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களே இவிஎம்லாம் எதுவும் தப்பு நடக்க வாய்ப்பில்லைன்னு பேசிருக்காரு அவரே பதிவு சொல்லியிருக்காரு அவங்க கட்சிக்கு அவரே பதிவு சொல்லியிருக்காரு கேள் நேற்று நான் தஞ்சாவூரில் போய் சொல்லி உங்க தொலைக்காட்சிகள் பத்திரிகை வந்திருக்கு மீண்டும் மீண்டும் அதே அரைச்சமாகவே அரைக்க வேணாம்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் உறுதியாக இந்த தேர்தலில் நான்கு அடிகள் வாய்ப்பு சத்துவ ஊழியர்கள் விசாரணை முடிச்சு நடவடிக்கை எடுக்கும் சரியான கோரிக்கை தான் அது அரசாங்கம் வரவேற்கிறது நாளைக்கு ரிட்டையர் இன்னைக்கு போய் சஸ்பெண்ட் பண்றதுங்கிறது ஒருத்தரை வந்து பழி வாங்குற மாதிரி அப்படி எது இருந்தா மூன்று மாதங்களுக்கு முன்பே அவர் மீது எது இருந்தால் துறை ரீதியாகவோ இல்லை வேற நடவடிக்கை எடுக்காம கடைசி நிமிடத்தில் செய்யும் பொழுது அவர்களுக்கு எந்தவித முறையோட அவங்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்போ இல்லாமல் செய்கிறது தவறான ஒன்று அதனால் அவருக்கு கோரிக்கை வந்து நியாயமான வந்தது அதை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் ஏற்கனவே ரெண்டு அடி இருக்கு ஆளுங்கட்சி திமுக அணி என்டிஏ ஒன்று இருக்கு திரு சீமான் அவர்கள் தனித்து போட்டு விடுவேங்கிறாரு கனது ஆணையம் போட்டு திரு விஜய் அவர்கள் தலைமையிலான ஒரு அணியமை எந்த கட்சியும் அவரை தான் கேட்கணும் எனக்கு தெரியாது அவர் தான் இருக்கிற கேட்டாங்க நான் பய சொல்ல இப்பொழுது இப்பொழுது தொகுதி வாரியாக கட்சியின் கட்டமைப்பை பலப்படுத்துகின்ற வேலையில் இருக்கிறோம் அடுத்த கட்டமாக எங்கள் பிரச்சாரங்கள் எல்லாம் நடக்கும் சார் உங்க கேள்விகளுக்கு எல்லாம் அவர் தான் சரியா கேட்டாரு நண்பர் கேட்டாரு சார் அது நயனார் நாகேந்திரன் தான் கேட்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அது நான் யூகத்துக்குலாம் போய் சொல்ல மாட்டேன் பட்சத்தில் அதெல்லாம் கிடையாது அவர் சரியா கேட்டார் தம்பி வந்த உடனே அந்த கேள்விக்கு நண்பர் நயனார் நாகேந்திரன் தான் இப்ப நீங்க கேட்கணும் இன்னொன்னு டிசம்பர் மாதத்திற்குள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தோம்னா அதுக்கப்புறம் அமமுக என்ன செய்கிறது என்பதை நீங்கள் பாருங்கள் ஆனா ஒன்று மாத்திரம் சொல்கிறேன் இந்த தேர்தலில் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்திரை பதிக்கும் எல்லா கட்சியும் இப்படி அவங்க நிர்வாகிகளை சந்திக்கிறப்ப கட்சி தேர்தல் ஆறு ஏழு மாசம் தான் இருக்கு வேகப்படுத்துறது சொல்றது தானே

இருபத்தொன்னு இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் என்ன நடந்தது என்பதே எல்லோருக்கும் தெரியும்